ஆண்டவருடைய அந்த அனாதி அந்த அன்பு, அந்த கிருபை, வார்த்தையில் இருக்கிற வல்லமை, அது தேவனுடைய வார்த்தை. அது நாளுக்கு நாள் நம்மை புதுப்பித்து நாளுக்கு நாள் புதிய எண்ணங்கள், புதிய கிருபைகளை, புதிய வழிநடத்துதலை, சத்தியத்தை நம்மை விளக்கி கொண்டே இருக்கும். நீங்க நூறு தடவை பைபிளை வாசிங்க, நூறு தடவை உங்களுக்கு புதிய புதிய சத்தியங்களை தேவன் அதிலிருந்து கொடுப்பார். அதுதான் ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை. அது எந்த இடத்திற்கும் எப்பொழுதும் யாரிடத்திலும் எல்லா காலங்களிலும் பேசுகிற வார்த்தை, எல்லா காலங்களுக்கும் பொருந்தும். அப்ப இந்த வசனத்தை நாம் எப்படி கனப்படுத்துவது? அப்ப இந்த ஆசீர்வாதம் என்பதை எல்லாரும் விரும்புவோம். கேலண்டர்ல ஆசீர்வாதமான வார்த்தை பாருங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஆமா, நான் வேற மாதிரி போட்டேன்னா நீங்க கேலண்டர் என்ன பண்ணுவீங்க? திருப்பி வச்சிருவீங்க. எல்லாருக்கும் என்ன விருப்பம்? கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுறது இல்லை. அப்படியான ஒரு ஆறுதலான வார்த்தை தானே வேணும்.